புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு மன நிம்மதி, அதோடு இல்லாமல் அங்கே உறவுகளுக்குள்ள ஒரு இனிமையான சூழ்நிலை, பண வரவு, நல்ல ஆரோக்கியம் நிறைந்திருக்கணும்னு எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கு மேம். இந்த 2025 எப்படி போனது அப்படிங்கிறத பற்றி தேவையில்லை.
நிச்சயமாங்க. சரிங்கம்மா.
வரப்போகிற 2026 ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம் மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
நீங்கள் 16 பிரிவுகளாக பிரித்து 16 செல்வங்களும் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டுமல்லாமல் எல்லோருடைய வீட்டிலுமே வந்து ஐஸ்வர்யம் நிலைக்கும் அப்படிங்கிறத செயல்படுத்திக்கிட்டும் வரீங்க.
நிச்சயமாங்க.
சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு சூப்பர் மேஜிக்கல் டொமைன் அதை சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் மேடம்.
மகிழ்ச்சிங்கம்மா.
இந்த வருஷத்துல நீங்க சந்திச்ச கிளைண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதுல மறக்க முடியாத வாஸ்து தீர்வுன்னு ஒன்று இருக்கும், அதை எங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம் மேம்.
நிச்சயமாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கக்கூடிய வாஸ்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா நிறைய வாஸ்து நிபுணர்களை வச்சு வாஸ்து கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுக்க முடியாத பட்சத்தில் துல்லியமான சயின்டிஃபிக்கான நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் மூலமாக நிச்சயமாக நம்ம வந்து வாஸ்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்றைக்கி வந்து கிளைண்ட்ஸ் வந்து இந்த ஆண்டில் நிறைய வாஸ்து பார்த்து வீட்டை சரி பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இடிக்காமல் ஒடிக்காமல் ரொம்ப எளிமையாக வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்லேயும் வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங் கரெக்ஷன்ஸ் பண்ணியும், அது மட்டும் அல்லாமல் சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும் பொழுது நிரந்தர வெற்றி, சுபிட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே சாத்தியமே அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக இன்றைக்கி நிறைய கிளைண்ட்ஸ் எனக்கு இந்த ஆண்டில் கிடைச்சாங்க. நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த 2025ஆம் ஆண்டு எனக்கு கொடுத்தது. அந்த விதத்தில் நிறைய திருமணங்கள், குழந்தை 10 வருடம் 12 வருடம் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு கூட செப்டிக் டேங்க் ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றியே நிறைய இடங்களில் குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் கொடுத்தது. இது போல் ஏராளமான விஷயங்கள், பிரிந்த தம்பதிகள் இணைந்தனர், திருமணங்கள் நடந்தது, ப்ளஸ் வந்து நோய்கள் தீர்ந்தது. இந்த மாதிரி இருப்பியலோட சக்ஸஸை வந்து நிறைய அடுக்கிட்டே போகலாம். அந்த விதத்தில் உயிரிழப்பு அப்படிங்கிற விஷயத்திலிருந்து கூட நிறைய மக்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா ஒரு இடத்துல வந்து வடக்கு பார்த்த மனை, வடகிழக்கில் ஒரு வீடு, ப்ளஸ் வந்து தென்கிழக்கும் ஓப்பனாக இருக்கும். அதாவது தெற்கு முழுவதும் காலியாகவும் தென்மேற்கில் வந்து ஒரு கிணறு அப்படிங்கிற அமைப்பில் இருந்த இடத்துல அடுத்தடுத்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும்போது நம்மளோட புதியுகத்தில் இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருப்பியல்லால் தான் இந்த விஷயத்தில் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த கிளைண்ட் அழைத்திருந்த பட்சத்தில் அந்த இடத்துல அந்த கிணறு பாதிக்காத அளவுக்கு அந்த வீட்டை இடிக்காமல் உடைக்காமல் கிணற்றையும் மூடாமல் அந்த இடத்துல கரெக்ஷன் எடுத்து இந்த ஆண்டு முழுவதும் எந்த யாருக்குமே அந்த குடும்பத்தில் உயிரிழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ஆரோக்கியமாக செல்வ செழிப்போட மகிழ்ச்சியாக அடுத்தடுத்த நல்ல நிகழ்வுகள் அந்த குடும்பத்தில் நடக்கிற வாய்ப்பை இருப்பியல் இந்த ஆண்டு எனக்கு கொடுத்தது. அந்த விதத்தில் அந்த கிளையண்ட்டுக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது சரவணாதேவி இருப்பியல் 369. அது போலவே இந்த ஆண்டு முழுவதும் நிறைய நபர்களுக்கு நல்ல விஷயங்கள் இருப்பியல் மூலம் கிடைச்சிது. அது போலவே வரும் ஆண்டிலும் நிறைய பேருக்கு என்னோட சர்வீஸ் தொடரும். இந்த ஆண்டு எல்லாருமே என்னை அழைத்து வாஸ்து பார்த்தவர்களுக்கும் சரி பார்க்காதவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய எளிமையான டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்பர்ஸ் எழுதி சுவிட்ச் வேர்டு எழுதி வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை எடுத்துட்டு என்னோட வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற என்னோட எல்லா நேயர்களுக்குமே என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். இன்னும் வர வருடத்தில் 2026 எண்ணில் அடங்காத நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸும் ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்களை இன்றைக்கும் நான் ஒரு மாணவியாக நிறைய அப்டேட்டடாக இருக்கேன். நிறைய விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணி பயனடைந்த பிறகு தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது போலவே இந்த 2026ஆம் ஆண்டு நிறைய நல்ல விஷயங்களை நம்மளோட இந்த ப்ரோக்ராமில் கொடுக்க போகிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாவதற்கு. அது போலவே இன்னைக்கு வந்து இந்த வருடத்தின் நிறைவு நாளாக என்னோட இந்த ப்ரோக்ராமில் நிறைய டிப்ஸு இந்த 2026 வரவேற்பதற்கும் நம்மளோட கடந்த ஆண்டுக்கு நன்றி சொல்வதற்குமாக நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். எல்லாரும் பேனா நோட் புக்கோட ரெடியாக இருங்க. நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு 2026 வரவேற்க காத்திருங்கள். நல்ல ஆண்டாக அமையட்டும். அனைவருக்கும் நற்பவி. நன்றி.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம், நாங்கள் கேரளாவிலேருந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் மணிவேல்.
நல்லதுங்க நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
எனக்கு வந்துட்டு தொழில்.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
தொழில் ரொம்ப டல்லாக இருக்குங்க மேடம்.
ம்,
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
சரிங்க. நீங்கள் குடியிருக்கிற வீட்டோட கிழக்கு மற்றும் அதாவது ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் வந்து செக் பண்ணணும். கிழக்கை விட மேற்கு வந்து அதிக காலி இடம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது போலவே வடக்கிலும் கிழக்கிலும் மரங்கள் செடி கொடிகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து தடைகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. நீங்கள் வந்து ராசி நட்சத்திரத்தை சொல்கிறதுக்கு இது வந்து ஜோதிட ப்ரோக்ராம் கிடையாது, இது வாஸ்து, முழுக்க முழுக்க பரிகாரம் இல்லாத வாஸ்து. இதில் வந்து உங்களோட உங்களோட ஆழ்மனதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் உங்களோட வீட்டை வாஸ்துப்படி சரி செய்து வாழ்க்கையில் உயர்வடைவதற்கும் உண்டான நிகழ்வுகளை தான் இந்த ப்ரோக்ராமில் பேசுவேன். அதனால் இந்த ப்ரோக்ராமை கவனித்து பாருங்கள். சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக தவறுகள் இருக்கும். அந்த தவறுகளை சரி செய்து இருப்பியல் படி உங்கள் வீட்டை மாற்றும் பொழுது உங்களோட கிரகநிலைகளில் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே கூட எளிமையாக கடந்து போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த இயற்கையும் இருப்பியலும் நிச்சயமாக கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் வீடு வந்து தென்மேற்கு பார்த்த வடக்கு திசை பார்த்த வீடு.
சரி.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு தென்மேற்கில் வந்துட்டு ஒரு மரம் ஒன்று இருக்குது.
ம்
வடக்கு தெற்கு பக்கமாக வந்துட்டு டாய்லெட் வச்சுருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஃபேமிலியாக வந்து இருக்க முடியல.
ம் ம் அதாவதுமா, ஒரு வீடு வந்து அதிகப்படியான வாஸ்து தவறுகள் இருந்து நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு வந்து பலமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி அந்த வீட்டை விட்டு நம்மளை கடத்தும், அந்த வீட்டில் தங்க விடாமல் பண்ணும். ஆனால் நம்ம என்ன கவலைப்படுவோம், இந்த வீட்டில் நம்மளால் தங்க முடியலையே, இருந்து இந்த இடத்துல வாழ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படுவீங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வாழ்ந்து அதில் வந்து ஒரு உயிரிழப்போ இல்லது வந்து தீராத வியாதிகளோ ஏதாவது வரத்துக்கு வாய்ப்போ அல்லது அதாவது முடிக்க முடியாத சில கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்போ இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நல்ல பெரியோர்களோட ஆசீர்வாதம் இருக்கும்போது அந்த வீட்டில் நம்மளை வாழ விட மாட்டாங்க. இதற்கு தீர்வு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணணும். வாஸ்துப்படி ஒவ்வொரு வீடுகளையும் சரி செய்ய முடியும். அதற்கு இந்த ஒரு பொருளை வச்சா அந்த இடத்துல பாதிப்பு குறையும் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக கிடையாது. அப்போ அந்த இடத்துல வாஸ்துப்படி தீர்வு அப்படிங்கிறது இருப்பியல்ல 16 திசைகளாக ஒவ்வொரு திசைக்கும் 22 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்தோட வடக்கு திசை ரைட் ஆர் லெஃப்ட் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து சரியான சயின்டிஃபிக்காக பண்ணக்கூடிய சில விஷயங்களை அந்த இடத்துல வந்து எளிமையாக செய்யும் பொழுது நிச்சயமாக வாஸ்து பலம் அப்படிங்கிறது அந்த இடங்கள்ல நிறையவே கிடைக்குது. அது போலவே இந்த மரம் அப்படிங்கிறது அது என்ன மரம், எந்த எந்த பிரிவில், அந்த 16 பிரிவில் எந்த டிவியேஷனில் அது இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி தான் மரத்தை எடுக்கணுமா வேண்டாமா வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணணும். இதற்கெல்லாம் நேரடி ஆலோசனை தான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதனால வந்து கவனித்து சரி செஞ்சுக்கங்க. நற்பவி, நன்றி. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம் நற்பவி, இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். ஓகே மேடம், அதாவது மேடம் வாஸ்து மூலமா வர தீர்வுகள், அதாவது ஜாதகம் வந்து பார்த்தா வந்து அந்த தீர்வுகளை வந்து நமக்கு பிரச்சனை அப்படின்னு ஒரு ஜாதகம் பார்க்குறோம் மேடம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இதனால சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம், அப்படியும் தீரலை. அப்போ அது வாஸ்து காரணமாக இருக்கலாமா? நாங்கள் என்ன பண்ணலாம்
நிச்சயமாக இருக்குங்கம்மா. ஏன்னா ஜோதிடத்துலேயும் இப்போ வந்து நான் வந்து நட்சத்திரங்கள் வந்து நமக்கு வந்து நல்லா 2வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்களை தனதாரை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போதும் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியுது. அதே போல் கரணநாதனை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போதும் அதற்குண்டான விஷயங்களை நம்ம செய்யும் பொழுதும் நிறைய தானங்கள் நம்மளோட ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி தானங்கள் கொடுக்கும் பொழுதும் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது போல் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணினாலுமே கூட நமக்கு நம்மளால் வந்து எந்த விஷயத்துலையுமே தொடர்ந்து எதையுமே செய்ய முடியல, எந்த விஷயத்தை எடுத்தாலுமே தடைகளாக இருக்குது, ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நிச்சயமாக வாஸ்து தான் செக் பண்ணி நிரந்தர தீர்வு எடுக்க முடியும். ஏன்னா கிரகநிலைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் மாறக்கூடியது. அதே மாதிரி திசா புத்திகள்லாம் குறிப்பிட்ட வருடங்கள் சில திசைகள் நடக்கும், அதில் புத்திகள் அந்தரங்கம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். ஆனால் வந்து வாஸ்து அப்படிங்கிறது நிரந்தர தீர்வு. எந்த பாதிப்புகள் கிரகத்தின் அடிப்படையில் இருந்தாலுமே கூட அதை கடந்து அதாவது கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பையும் அந்த ஒரு மனோபலத்தையும் தைரியத்தையும் எல்லாவற்றையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையை கொடுக்கக்கூடியது வாஸ்து. அப்போ நம்ம வந்து தைரியத்தோட என்ன நடந்துரும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமான மனநிலை இருக்கிறவங்களுக்கு எந்த பயமுமே எதை பற்றியுமே இருக்காது. அப்போ அவங்களோட உழைப்பு நேர்மையாக இருக்கும், அறவாழ்வு வாழக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் நிச்சயமாக ஒவ்வொரு இடத்துலையுமே கொடுத்துட்ருக்கு. ஜாதகமும் நிச்சயமாக அவசியம்தான். ஆனால் அதில் இப்போ எனக்கு ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதை பார்த்துட்டு பயந்து உட்காராம அதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அந்த மனநிலையையும் அந்த தன்னம்பிக்கை பாசிட்டிவான மனநிலையை கொடுக்கக்கூடியது வாஸ்து. அப்போ நிச்சயமாக நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது வாஸ்து அப்படின்னு இந்த இடத்துல பதிவிடுற நற்பவி.
மேடம்? அதோடு இல்லாமல் வீட்டுக்குள்ளே வீடு, அப்புறமா வந்து அந்த இடிக்காமல் உடைக்காமல் வாஸ்து தீர்வு இப்படின்னு நீங்கள் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க மேடம். அது எவ்விதமான சேஞ்சஸை லைஃப்பில் ஏற்படுத்தும்?
நிறையங்கம்மா, நிறைய. அதாவது ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் வந்து நான் சொன்ன கரெக்ஷன் வந்து நான் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணாமையே அந்த அவங்க தூங்கிட்டு இருந்த ரூமை நான் சொன்ன விதத்தில் அதை அந்த கரெக்ஷன் பண்ணாமலே ஒரு இடத்த மாற்றி தூங்கும் பொழுது பெரிய பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ பிஸ்னஸ் வந்து நல்ல முன்னேற்றம் கிடச்சிருக்கு. நீங்கள் சொன்ன அந்த ரூமில் ஆனால் தூங்க ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கரெக்ஷனே பண்ணலை. ஆனால் வந்து அதில் வந்து நம்ம அது வாலோட அந்த மூலமட்டம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹைட்டு முக்கியம். எந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஹைட் இருக்கணும், இருக்கக்கூடாது, என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே போடணும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறதும், ப்ளஸ் வந்து அந்த இடத்துல தூங்கக்கூடிய இடத்த எந்த திசையை பார்த்து அவங்க தலை வச்சு தூங்கணும், கட்டில் அந்த இடத்துல போடணும். ஏன்னா ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்லேயே கூட நிறைய பேர் இன்றைக்கி கட்டில் போட்டு தூங்குறதுல கூட நிறைய தவறுகள் இருக்கும். ஏன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் தென்மேற்கில் தான் ஜென்ரலாக நார்மல் வாஸ்துல பெட்ரூம் அப்படிங்கிறது இருக்கணும்னு சொல்லுவாங்க, சவுத் வெஸ்ட்டில். அப்போ அந்த இடத்துல கட்டில் எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கிழக்கு ஒட்டி போட்டிருப்பாங்க. அந்த கிழக்கு ஒட்டி போட்டிருக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பணத்தடை, பொருளாதார வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும். அதுவே வடக்கு ஒட்டி போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வருமானம் பாதிப்பு, பெண்களுக்கு வருமானம் பாதிப்பு, அந்த இடத்துல ஆரோக்கிய குறைபாடுகள். வடக்கு நோக்கி வடக்கு சுவரை ஒட்டி போட்டிருக்க கட்டிலில் தூங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடத்துல ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் கவனித்து சரி செய்யும் பொழுதும், குறிப்பாக அடுப்பு எரியக்கூடிய ஒரு 22 டிகிரி அப்படிங்கிறது கரெக்டாக இருந்தால்தான் அங்கே ஆரோக்கியமும் மேம்படும், பொருளாதாரமும் மேம்படும். இதை என்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் கனெக்டிவிட்டியில் இருக்கிறதுனால துல்லியமாக கவனித்து சின்ன சின்ன மாறுதல்களை பண்ணும்போது பெரிய பெரிய வெற்றிகளை நிச்சயமாக அடைய முடியும். இதுதான் இருப்பியலோட ஒரு பேசிக்கான விஷயம். சயின்டிஃபிக்காக சொல்கிறோம், இடிக்கிறதுல உடைக்கிறதுல மரங்கள் தேவை தேவையில்லை. அதாவது ஒரு 300 அடிக்குள்ள ஒரு நம்மளோட காம்பவுண்ட்ல இருந்து 300 அடிக்கு மேலே உள்ள ஒரு விஷயம் வந்து நம்மளை பாதிக்காது அப்படிங்கிறது பேசிக் ரூலு. ஆனால் இப்போ அனுபவத்தில் பார்க்கும் பொழுது அந்த மரம் பெரிய மரமாக ஒரு வடகிழக்கில் ஒரு வீட்டில் ஒரு மரம் ஒரு 300 அடி பக்கமாக இருந்தது. ஆனால் அந்த மரத்தோட பாதிப்பு அந்த வீட்டுக்கு கிடச்சிட்டே இருந்தது. ஏன்னா அந்த மரத்தோட நிழல் அப்படிங்கிறது ஒரு 150 அடிக்கு பக்கமாக வரும் பொழுது அதுவும் அந்த இடத்த வந்து பாதிக்குது அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல என்னால் கவனிக்க முடியும். இந்த மாதிரி துல்லியமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது இருப்பியல். சின்ன சின்ன மாற்றங்கள், இந்த மாதிரி மரங்களை எடுக்கிறது, செடிகளை மாற்றி வைக்கிறது, கொடிகளை மாற்றி வைக்கிறது, மரங்கள் வந்து ஒரு மரம் எடுத்தால் 2 மரம் வளர்த்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது இயற்கைக்கு எதிரான எந்த விஷயத்தையும் நம்ம பண்ணாமல் இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பையும், சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வேணும். அந்த வீட்டில் சூரிய வெளிச்சம் உள்ளே வந்தால் தான் அந்த இடம், அந்த வீட்டில் வந்து ஆரோக்கியம் மேம்படும், தொழில் வளரும். இது ஒரு விஷயம். அதுபோல் வடக்கிலிருந்து நல்லா காற்றோட்டம் வரணும், தெற்குலேயும் ஜன்னல்கள் இருக்கணும், மேற்குலேயும் ஜன்னல்கள் திறவுகள் நிச்சயமாக இருக்கணும். ஆனால் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருப்பியலோட கான்செப்ட். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் எடுக்க முடியும். பழைய வீடுகளிலும் எளிமையான திருத்தம் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா பழைய வீடாச்சே, இப்போ மாதிரி நாங்கள் வந்து அடிக்கணக்கு வச்சு கட்டல, பழைய வீட்டில் தான் குடியிருக்கோம், ஆனால் பாதிப்போடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த நிலையிலிருந்து அழித்து கொள்ளாமல் மாற்றத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியது இருப்பியல். சரவணாதேவி இருப்பியல் 369 நற்பவி.
அடுத்த நேர்கிட்ட பேசலாம் மேடம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நற்பவிங்க, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ சரிங்க. ஏம்மா, வீடு 15 வருஷம் 10 வருஷமா ஆகுது வீடு கட்டி, இன்னும் குடி போக முடியல, எடுத்து கட்டவும் முடியல.
ம்
அப்படியே கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி பார்க்குறோம், முடியல.
வீட்டில் இப்போ நீங்கள் கட்டிகிட்டு இருக்க வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருக்குங்கம்மா. அது சரி பண்ணுனா தான் வீடு கட்டி முடிக்கப்படும். அதே போல் வீட்டை சுற்றி சரௌண்டிங்கில் வந்து இல்லைங்கம்மா, வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல.
இது வந்து வடக்கு பார்த்த வீடுமா.
இருப்பியலை பொறுத்த வரைக்கும் எல்லா திசை பார்த்த வீடுகளும் நல்ல வீடுகளே. அப்போ கரெக்ஷன் அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு தேவை. நீங்கள் வந்து கன்சல்டிங் எடுத்துக்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா டைரக்ட் விசிட் வந்து தான் அதில் வந்து கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுக்க முடியும். இப்படி வந்து நம்ம வந்து ஓரலால் உங்களால் சொல்லி நிச்சயமாக அந்த இடத்துல வந்து வீட்டை கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அதில் குடி போகும் பொழுது அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கவனித்து சரி பண்ணிக்கங்க நற்பவி. நன்றிங்கம்மா. அது போலவே இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டில் நம்மளோட நேயர்கள் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். அந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் thanks சொல்லுங்கள், இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அது போலவே உங்களோட வாழ்க்கையில் இன்னும் பொருளாதாரம் மேம்படணும், உங்கள் வாழ்க்கையில் வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாகணும். சுக்கிரன் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சி, அதுபோல் ஆடம்பரமான பொருட்கள், மங்கள நிகழ்வுகள், பணம், நகைகள், இதை எல்லாமே நம்ம இதில் கொண்டு வர முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த சுக்கிரனோட எனர்ஜி, சுக்கிரனோட பார்வை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் 4:30 மணிக்கு பார்த்திங்கன்னா கிழக்கு வானத்தில் ஒரு நட்சத்திரம், விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து 48 நாட்களுக்கு டெய்லி பாருங்கள். தொடர்ந்து விடாமல் பார்க்கணும். பார்த்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷன், உங்களோட பிரார்த்தனையை அந்த நட்சத்திரத்துக்கிட்ட சொல்லுங்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்லுங்கள். நிச்சயமாக 48 நாட்களுக்குள்ளே 90% வந்து நடந்துருது. நீங்கள் கவனமாக ஒரு நாள் விடாமல் நீங்கள் பார்க்கணும். நம்மக்கிட்ட தான் விஷயம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அது போலவே நம்மளோட விஷயம், நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களுக்கும் சரி, வரப்போகிற ஆண்டு நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் பிரியாணி இலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக அதில் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நல்லா சக்ஸஸ் எடுக்கிறாங்க. அது நம்மளும் பண்ணலாம். கிழியாமல் உடையாத ஒரு பிரியாணி இலை எடுத்துட்டு மேல் பாகத்தில் வளவளன்னு இருக்கும், அந்த பாகத்தில் 520 520, அதுக்கு கீழே வந்து 741, அதுக்கு கீழே வந்து 808, இந்த எண்களை எழுதிட்டு பின்பக்கத்தில் வந்து உங்களோட பெயர், உங்களோட விஷ் என்ன அப்படிங்கிறத எழுதிட்டு ஒரு விளக்குலேயோ அல்லது ஒரு மெழுகுவர்த்திலையோ அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க வீட்டுக்கு வெளியில். இது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு. இந்த ஆண்டு வர ஒரு விஷ், இந்த வருஷத்தில் இதை நான் செய்ய போகிறேன், இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறத அதில் எழுதி எரித்து இந்த புகை வந்து அந்த கரித்தூள் மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சம் பார்த்துக்கும் அந்த விஷயத்தை உங்களுக்கு நிச்சயமாக நடத்தி கொடுத்துரும். அது போலவே இந்த இந்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது முதல் வெள்ளிக்கிழமை 2026 நம்ம வந்து காலையில் 6 to 7க்குள்ளே 5 அரச இலைகள், அரச இலை கிடைக்கலன்னா வெற்றிலை எடுத்துக்கங்க. அந்த இலைகள் மேலே ஒரு பாக்கு ப்ளஸ் வந்து 1 ரூபாய் காயின் ஒன்று வச்சு 5ஐயும் வரிசையாக வச்சு அதுக்கு மேலே வந்து நிறைய மலர்கள் வச்சு அதுக்கு ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்கள். இது இந்த வருடம் முழுவதும் வாரம் வாரம் இதை செஞ்சிட்டு வாங்க. செல்வ வளம் நிச்சயமாக உங்களுக்கு அதிகமாகும். இதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் முழு மனதோட எனக்கு எல்லா விஷயமும் நடந்துரும், இதை செய்தால் எனக்கு வந்து பொருளாதாரம் பெருகும் அப்படிங்கிற எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். நற்பவி, நன்றி.
மேடம், அதாவது ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லியிருந்தீங்க, விடிவெள்ளியை பார்த்து பிரார்த்தனை பண்ணணும். அது எந்த திசையில் இருக்கும், எத்தனை மணிக்கு சரியாக பண்ணணும்?
நிச்சயமா கிழக்கு திசையில் இருக்கும். நான் காலையில் 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கும். 4 மணிலேருந்து கூட சம்டைம்ஸ் இருக்கும். சில நேரங்களில் மேகம் மூட்டமாக இருக்கிறதுனால பார்க்க முடியாத மாதிரி கூட இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல இருக்கிறதா நினைத்து கொண்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஓ, அந்த 48 நாளுமே பண்ணிக்கலாம்.
ஆமாம், 48 நாள் தொடர்ந்து பண்ணணுங்கம்மா. ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் கிடைக்குங்கம்மா.
கண்டிப்பாக மேடம். அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் மேடம்.
சொல்லலாம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு பழைய வீடுங்க மேடம்.
ம், சரிங்கம்மா.
கட்டி நேராக உயிர் சேதம் இழந்துட்டேங்க மேடம். இன்னும் இதுவரை இன்னும் ஒரு நல்லதே நடக்கலைங்க மேடம். எங்கள் வீடு தெற்கு பார்த்த வாசப்படி, கிழமை இருக்குது செவுரு.
சரி சரி, இருக்கட்டுங்கம்மா, பரவாயில்ல. என் தெற்கு பார்த்த வீடும் நல்ல வீடு தான். தெற்கு பார்த்த வீடு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வீடு. சரியான இருப்பியல் படி அமைக்கும் பொழுது தெற்கு பார்த்த மனை தான் அற்புதமான பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துட்ருக்கு எங்களோட ஆய்வில். அதனால எந்த திசையை பார்த்த மனையாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து லெவலிங்கில் கரெக்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து அதில் கட்டக்கூடிய கட்டிடம் வந்து கரெக்டாக இருக்கணும். அது போலவே அளவுகளும் முக்கியமாக நம்ம வந்து பார்த்து கட்டுறது சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ப்ளஸ் வந்து வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில காலி இடம் எப்படி விடணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் காம்பவுண்டு நிச்சயமாக வேண்டும். அது போலவே மரம் செடி கொடிகள் வளர்த்துறதுலையும் நிறைய கவனம் தேவை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது சின்ன வீடோ பெரிய வீடோ ஓட்டு வீடோ குடிசை வீடோ எதுவாக இருந்தாலும் இருப்பியல் அப்படிங்கிற இந்த எனர்ஜி சப்ஜெக்ட் முழுமையாக வேலை பார்க்குது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து துல்லியமாக கவனித்து சரி செய்யும் பொழுது இந்த மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு என் வாழ்க்கையில் இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு கடந்த காலம் அது இறந்த காலம், அது நல்லா புரிஞ்சுங்க, அது இறந்த காலம், அதை விட்டுருங்க. புது இன்னைக்கு நடக்கிற விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எதிர்காலத்தை சுபிட்சமாக அமைத்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு டூலாக இருப்பியல் வேலை பார்க்குது. அப்போ இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரே ஒரு முறை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% வெற்றி. அடுத்த ஜென்ரேஷனுக்கு, நம்மளோட அடுத்த வாரிசுகளுக்கு நல்ல ஒரு பலமுள்ள வாஸ்து பலமுள்ள ஒரு வீட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த இயற்கை கொடுக்கும். நற்பவி, நன்றி. கன்சல்டிங்க்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க.
அட்ரஸ் கொடுத்துருங்க. நேரடியாக நானே வந்து பார்த்து உங்கள் வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்களை மாற்றணும், அதில் எதெல்லாம் இப்போ மாற்றணும், அதற்கு முன்னாடி இப்போதைக்கு அதுக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பணம் இல்லை, அதை வந்து சரி பண்ண முடியாது, அதற்குண்டான ஆட்கள் எனக்கு கிடைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பலவீனமான மனசில் தான் ஒவ்வொரு கிளையண்ட்டுமே இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அடி மேலே அடி கொடுக்குது, இந்த இருப்பியல் கொடுத்துட்ருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு நீங்கள் தூங்குகிற இடத்த மட்டும் மாற்றிக்கொண்டு சில மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கே உங்களுக்கான ஒரு தெய்வத்தோட பாதத்தில் சரணாகதி அடையும் போது 100% வெற்றி. பிறகு ஒவ்வொன்றாக உங்கள் வாஸ்துவை நீங்கள் சரி பண்ணி தான் ஆகணும். நிரந்தர தீர்வு அப்படிங்கிறதும் கிடைச்சிரும். நம்பிக்கையோட இருப்பியலை வீட்டில் செயல்படுத்துங்க. 2026ஆம் ஆண்டு அனைவருக்கும் மிக நல்ல ஆண்டாக அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நற்பவி. அனைவரும் ஓம் ஸ்ரீ சுகதேவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. இந்த மந்திரத்தை பற்றிய விளக்கத்தை 2026 உங்களுக்கு சொல்றேன். நற்பவி. நன்றி.
அருமை மேடம். அதாவது இன்னொன்று மேடம், நிறைவா நிகழ்ச்சியினுடைய நிறைவா, அதாவது இந்த வருடத்துக்கான செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய்க்கிழமைனே சொல்லலாம், ஒரு கேள்வியை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க. சொல்லுங்கம்மா.
அதாவது வாஸ்துல வந்து எவ்வளவு மார்க் நம்ம வீட்டில் எடுத்தா நம்ம வந்து நல்ல வாழ்க்கையை லீட் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லணும் மேடம்.
மார்க்கு அப்படிங்கிறத விடமா மார்க்கு இப்போ உலகத்திலேயே வந்து இது வரைக்கும் எல்லா வாஸ்து நிபுணர்களும் சொல்ல விஷயம் என்னென்னா, யாராலுமே 100% வாஸ்துப்படி வீடு அமைக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் முறியடித்தது இருப்பியல். சேலம்ல என்னோட நேட்டிவ்ல 100% வாஸ்துப்படி ஒரு பில்டிங்கை கட்டி பல கேன்சர் பேஷண்ட்ஸ் இன்னைக்கு வந்து அங்கே வந்து தங்கி சரியாகி போகிறாங்க. அங்கே வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே வந்து தங்கி சரியாகி போகிறாங்க. திருமணமாகாதவங்க அங்கே வந்து தங்கி சரியாகி போகிறாங்க. இந்த மாதிரி பல வாய்ப்புகளை இருப்பியல் இந்த ஆண்டில் எனக்கு கொடுத்ததுங்கம்மா. அது போலவே பர்சன்டேஜ் அப்படிங்கிறத விட இந்த ஒரு வீடு வாஸ்துப்படி மாறும்போது ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படின்னா மனநிலையில் மாற்றம். எல்லாவற்றையுமே நெகட்டிவ், எனக்கு இது நடக்கலை, இது எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கும் போதே இது நடக்காதுங்கிறதா மனசு சொல்லும். இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வந்துருவாங்க. நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களோட ஆரா பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது அந்த வீட்டோட எனர்ஜியும் பாசிட்டிவாக மாறிடும். அப்போ தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சிரும். அது போலவே மனநிலையில் வந்து ஒரு நமக்கு வந்து பொருளாதாரத்தில் நம்ம வந்து தாழ்வையாக இருந்தாலுமே கூட ஒரு பணக்கார தோரணையில் ஒரு மனிதன் மாறும் பொழுது உங்களோட உடையில மாற்றம், வாழ்வியல்ல மாற்றம், எண்ணத்தில் மாற்றம், வார்த்தையில் மாற்றம், இது எல்லாவற்றையும் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை இந்த இருப்பியல் ஒவ்வொரு வீட்லேயும் கொடுக்குது. கிட்டத்தட்ட 60% விஷயங்கள் வந்து வீட்டில் மாற்றங்களை கொண்டு வந்தால் கூட சுபிட்சமான ஆரோக்கியமான அறவாழ்வு வாழ முடியும் இருப்பியலின் துணையோடு. நற்பவி. இருப்பியலுக்கும் இருப்பியலை எனக்கு கற்றுத்தந்த என் குருநாதருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நற்பவி. நன்றி.
ஆனால் எப்போவுமே பாசிட்டிவ் வேர்ட்ஸில் நீங்கள் தான் மேடம் டாப் நாச்சுன்னே சொல்லலாம். அந்த வகையில் மிகவும் நன்றி மேம்.
நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா. மகிழ்ச்சிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, சாரி, அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. என் குருநாதரையும் இருப்பியலையும் நினைக்கும் பொழுது மெய்மறந்த நிலையில் சிறிய தவறு மன்னிக்கவும். நற்பவி. நன்றி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.